இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போறோம்னா சிந்துசமவெளிநாகரிகம். ஸோ இந்த டாபிக் ஏற்கனவே 2-3 வீடியோஸ் பார்த்துட்டு வரோம். ஸோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன். அது என்னன்னா இம்பார்ட்டன்ட் கண்டென்ட்டை எக்ஸ்பிளனேஷனா கொடுத்துருக்கேன். ஸோ அதை பார்த்துட்டு கொஸ்டின் ஆன்சர்ஸ் பார்த்தா ரொம்ப ஈஸியாவே புரியும், ஞாபகமும் இருக்கும். டைரக்டா எந்த ஒரு டாபிக்குமே கொஸ்டின் அண்ட் ஆன்சர் அந்த மாதிரி படிக்காதீங்க, ஏன்னா ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கும். ஒரு எக்ஸ்பிளனேஷன் எந்த சோர்ஸ்ல இருந்து வேணாலும், எய்தர் புக்கா இருக்கட்டும், வேற எந்த சோர்ஸ்ல இருந்தாவது அந்த எக்ஸ்பிளனேஷன் கண்டென்ட் ஃபுல்லா ஒரு தடவை கோத்ரூ பண்ணிட்டு அதுக்கப்புறம் கொஸ்டின் ஆன்சர்ஸை படிங்க. உங்களுக்கு ஈஸியா இருக்கும், படிக்கிறதுக்கும் ஈஸியா இருக்கும், ஞாபகம் வச்சுக்கவும் ஈஸியா இருக்கும். ஓகேவா? ஸோ டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ previous year question paper plus important questions பார்க்குறோம். வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். எந்த கூற்று தவறானது? பார்த்தீங்கன்னா 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன், சிந்து சமவெளி மக்கள் சுட்ட செங்கற்கற்களை பயன்படுத்தினர். ஸோ இதுவும் உண்மை. சுமார் 4700 ஆண்டுகளுக்கு முன்பு இந்நாகரிகம் மலர்ந்ததுன்னு சொல்றாங்க. ஹரப்பா என்ற சிந்தி மொழி சொல்லுக்கு புதையுண்ட நகரம் என்பது பொருள். இதுவும் உண்மைதான். ஸோ சதுர வடிவிலான நூற்றுக்கணக்கான முத்திரைகள் இங்கு கண்டெடுக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்றாங்க. ஸோ ஆப்ஷன்ஸ்ல எது தவறுன்னு பாத்தீங்கன்னா விடை ஆப்ஷன் டி, சதுர வடிவிலான நூற்றுக்கணக்கான முத்திரைகள் இங்கு கண்டெடுக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்றாங்க. இதுதான் தவறு. ஏன்னா சதுர வடிவுல கண்டுபிடித்ததற்கு எந்த ஆதாரமும் கிடையாது. அதுக்கு பதிலா வட்டம், செவ்வகம் இல்ல உருளை வடிவத்துல விலங்குகளுடைய சின்னத்தோட சேர்ந்துதான் முத்திரைகள் கண்டுபிடிக்கப்பட்டது. ஸோ அதனால ஆப்ஷன் டி தவறானது. கீழ்கண்டவற்றுள் ஹரப்பன் நாகரிகம் ஒரு நகர நாகரிகம் என்பதற்கான காரணங்கள் யாவை? விவசாயம் மற்றும் கைவினை தொழில்களுக்கான திடமான அடித்தளம், தூய்மைக்கு பொது சுகாதாரத்திற்கும் கொடுக்கப்பட்ட அதிக முன்னுரிமை, சிறப்பான கட்டிடக்கலை வேலைப்பாடு. விடை இவை அனைத்தும். RD Banerjee என்பவரால் 1922 கண்டறியப்பட்ட நகரம் எது? இது Group4 2019ல கேட்கப்பட்ட கேள்வி. விடை ஆப்ஷன் ஏ மொகஞ்சாதாரோ. சிந்துவெளி மக்கள் எந்த பொருளை இறக்குமதி செய்தனர்? விடை ஆப்ஷன் சி வெள்ளி. சிந்து சமவெளி அகழ்வாராய்ச்சியின் போது இந்திய தொல்பொருள் ஆய்வின் இயக்குனர் ஜெனரல் யார்? குரூப் 1 எக்ஸாம்ல கேட்ட கேள்வி. விடை option B sir John Marshall. 1924 ஹரப்பாவிற்கும் மொகஞ்சாதாவிற்கும் இடையே பொதுவான அம்சங்கள் இருப்பதை கண்டறிந்தவர் யார்?
விடை ஆப்ஷன் ஏ ஜான் மார்ஷல். சிந்து சமவெளி நாகரிகத்தில் 500க்கும் மேற்பட்ட முத்திரைகள் கண்டெடுக்கப்பட்டது. அவைகள் டேஷால் தயாரிக்கப்பட்டது. குரூப் 1ல கேட்ட கேள்வி. விடை ஆப்ஷன் சி மண்ணால் செய்யப்பட்டது. உழுத நிலங்கள் கண்டறியப்பட்ட இடம் எது? விடை ஆப்ஷன் ஏ காலிபங்கன். நடன மங்கையின் சிலை கண்டெடுக்கப்பட்ட இடம் எது? இந்த கொஸ்டின் பாத்தீங்கன்னா 2013ல டெட் பேப்பர் 2ல கேட்கப்பட்ட கேள்வி. விடை ஆப்ஷன் பி மொகஞ்சாதாரோ. கீழ்கண்டவற்றுள் சரியானதை தேர்ந்தெடுக. ரெண்டு பாயிண்ட்ஸ் கொடுத்திருக்காங்க. கட்டடங்கள் கட்ட சுட்ட செங்கற்கள் பயன்படுத்துவதற்கான காரணம் அவை நீரில் கரைவதில்லை. ஹரப்பா நாகரிகத்தில் ஏறத்தாழ எல்லா நகரங்களிலும் மூடப்பட்ட கழிவு நீர் வடிகால் அமைப்பு காணப்பட்டது. விடை ஆப்ஷன் 1 and 2 சரியானதுதான். இவற்றில் எந்த வாக்கியம் உண்மையானதுன்னு கேக்குறாங்க. டெட் பேப்பர் 2ல கேட்ட கேள்வி. ஸோ 4 ஆப்ஷனையும் பார்ப்போம். சிந்துவெளி மக்கள் ஆயுதங்கள் செய்ய இரும்பை பயன்படுத்தினர் சொல்றாங்க. ஆனா அவங்களுக்கு இரும்பை பத்தி தெரியவே தெரியாது. ஸோ இது தவறானது. சிந்துவெளி மக்கள் நகர திட்டமிடுதலை பற்றி அறியாதிருந்தனர் சொல்றாங்க. அவங்க அதை பத்தி நல்ல டீட்டெயில்ஸ் தெரிஞ்சிருந்துச்சு. சிந்துவெளி மக்களின் எழுத்து ஏடுகள் அழியவில்லை. இது கரெக்டான ஆப்ஷன். மொகஞ்சாதாரோ என்பதன் பொருள் பள்ளிக்கூடம் கொடுத்திருக்காங்க. இதுவும் தவறு. ஸோ விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. பார்க்கலாமா? ஸோ விடை ஆப்ஷன் சி சிந்துவெளி மக்களின் எழுத்து ஏடுகள் அழியவில்லை. கங்காதேவி எழுதிய நூலின் பெயர் என்ன? விடை ஆப்ஷன் ஏ மதுரா விஜயம். அதாவது 14ஆம் நூற்றாண்டில் கங்காதேவியால் எழுதப்பட்ட ஒரு சமஸ்கிருத கவிதை நூல் இது. எந்த ஆண்டில் இந்திய தொல்லியல் துறை நிறுவப்பட்டது? விடை ஆப்ஷன் சி 1861. சிந்து சமவெளி நாகரிகம் எந்த காலத்தை சார்ந்ததுன்னு கேக்குறாங்க. இதுவும் டெட் பேப்பர் 2ல கேட்டிருக்காங்க. ஸோ வரலாற்று காலம், வரலாற்றுக்கு முற்பட்ட காலம், பிந்தைய காலம், தொல் வரலாற்று காலம் கொடுத்திருக்காங்க. விடை பார்த்தீங்கன்னா வரலாற்றுக்கு முற்பட்ட காலம், ஆப்ஷன் பி. சிந்துவெளி நாகரிகத்தில் நகரத்தின் மேற்கு பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது?
விடை ஆப்ஷன் சி கோட்டை. கீழ்கண்டவற்றுள் சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கவும் சொல்லியிருக்காங்க. நான் 4 ஆப்ஷனையும் பார்ப்போம். ஹரப்பாவில் உள்ள பெருங்குளத்தில் சிறு அறைகள் இருந்தன. கியூனிஃபார்ம் கல்வெட்டுகள் சில்காமேஷ் காவியம் தொடர்புடையவை. மெசொப்பொட்டேமியர்கள் சூரிய நாட்காட்டியை கண்டுபிடித்தனர். ஸோ விடை பார்க்கலாம். விடை ஆப்ஷன் ஏ ஹரப்பாவில் உள்ள பெருங்குளத்தில் சிறு அறைகள் இருந்தன. ஹரப்பாவில் எத்தனை தானிய களஞ்சியம் உள்ளன? ஸோ இதுவும் டெட் பேப்பர் 2 2017 கேட்ட கேள்வி. ஸோ விடை ஆப்ஷன் சி 6 தானிய களஞ்சியங்கள் இருந்தன. ஹரப்பர்கள் எதை பற்றி அறிந்திருக்கவில்லை? ஸோ நான் 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கேன். தங்கம் மற்றும் யானை, இரும்பு மற்றும் குதிரை, வெள்ளி மற்றும் ஆடு. ஸோ வெள்ளி ஏற்கனவே அவங்க வந்து இறக்குமதி செஞ்சாங்கன்னு பார்த்துருக்கோம். அண்ட் இதுல விடைன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி இரும்பு மற்றும் குதிரை. ஸோ விடை ஆப்ஷன் பி இரும்பு மற்றும் குதிரை. ஏன்னா அவங்களுக்கு தெரியாத உலோகம்னு பார்த்தீங்கன்னா இரும்பு தான். மெஹர்கர் எந்த ஆற்று பள்ளத்தாக்கில் அமைந்துள்ளது? விடை ஆப்ஷன் ஏ போலன். அதாவது பாகிஸ்தான் நாட்டில் பலுச்சிஸ்தான் மாநிலத்தில் போலன் ஆற்று பள்ளத்தாக்கில் அமைந்துள்ளது. இது புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த இடம். பின் வருவனவற்றுள் எது சிந்து சமவெளி நாகரிகத்தின் மக்களை வகைப்படுத்துகின்றது? 2013 வந்த கேள்வி இது. 3 பாயிண்ட்ஸ் பார்ப்போம். அவர்கள் பெரிய அரண்மனைகளையும் கோயில்களையும் வைத்திருந்தனர். அவர்கள் ஆண் மற்றும் பெண் தெய்வங்களை வணங்கினர். அவர்கள் போரில் குதிரை இழுக்கும் தேர்களை பயன்படுத்தினார்கள். கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீட்டுகளை பயன்படுத்தி சரியான அறிக்கைகளை தேர்ந்தெடுக. ஸோ இது உங்களுக்கே ஆன்சர் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ விடை பார்க்கலாமா? விடை ஆப்ஷன் பி 2 மட்டுமே. ஸோ இந்த ரெண்டாவது பாயிண்ட், அதாவது அவர்கள் ஆண் மற்றும் பெண் தெய்வங்களை வணங்கினர் மட்டும்தான் சரியான விடை. ஹரப்பா நாகரிகத்தை கண்டறிந்த அகழ்வாய்வாளர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுவும் ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் தான். விடை ஆப்ஷன் பி தயாராம் சாக்னி. ஹரப்பா நாகரிகத்தின் இடிபாடுகளை பற்றி முதன் முதலில் தன்னுடைய நூலில் குறிப்பிட்டவர் யார்? விடை ஆப்ஷன் பி சார்லஸ் மேசன். சிந்து சமவெளி நாகரிகம் குறித்து பின்வரும் அறிக்கைகளை கவனியுங்கள். 2011 கேட்ட கேள்வி. இது முக்கியமாக மதச்சார்பற்ற நாகரிகமாக இருந்தது மற்றும் மத கூறுகள் இருந்தாலும் காட்சியில் ஆதிக்கம் செலுத்தவில்லைன்னு ஒரு பாயிண்ட் கொடுத்திருக்காங்க. இந்த காலகட்டத்தில் பருத்தி இந்தியாவில் ஜவுளி உற்பத்திக்கு பயன்படுத்தப்பட்டதுன்னு சொல்றாங்க. ஸோ மேலே கொடுக்கப்பட்ட கூற்றுகளில் எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க.
விடை ஆப்ஷன் சி 1 மற்றும் 2. ஸோ ரெண்டுமே சரியான பதில்கள். மக்கள் நதிக்கரையில் குடியேற காரணம் என்ன? வளமான மண், போக்குவரத்துக்கு ஏற்ற வழிகளாக இருந்ததுன்னு சொல்றாங்க. ஸோ விடை பார்க்கலாம். விடை ஆப்ஷன் சி 1 மற்றும் 2, இரண்டுமே சரிதான். கீழ்கண்டவற்றுள் ஹரப்பா இருந்ததற்கான முதல் வரலாற்று ஆதாரம் எது? விடை ஆப்ஷன் ஏ பாழடைந்த செங்கற்கோட்டை. பட்டியல் 1ஐ பட்டியல் 2உடன் பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீட்டுகளை பயன்படுத்தி சரியான பதிலை தேர்ந்தெடுக்கவும். இது 2002ல கேட்கப்பட்ட கேள்வி. பண்டைய தள கண்டுபிடிப்பு கொடுத்திருக்காங்க. ஸோ விடை பார்க்கலாமா? விடை ஆப்ஷன் பி, அதாவது லோத்தல் கப்பல் துறை, காளிபங்கன் உழுத வயல், தோலவீரா ஹரப்பா எழுத்துக்களின் 10 பெரிய அளவிலான அடையாளங்களை கொண்ட கல்வெட்டு குறியீடுகள், பனவாலி கலப்பையின் டெரகோட்டா பிரதி. கீழ்கண்டவற்றுள் தொல்லியலாளர்கள் புதையுண்ட நகரத்தை கண்டுபிடிக்க எவற்றை பயன்படுத்துகின்றனர்? 3 ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. காந்தப்புலம் வருடி, ரேடார் கருவி, பண்டைய இலக்கியங்கள். விடை ஆப்ஷன் டி அனைத்தும். அதாவது காந்தப்புலம் வருடி அப்படிங்கிறது மேக்னெட்டிக் ஸ்கேனர். நிலத்தடியை ஆய்வு செய்யறதுக்காக மேக்னெட்டிக் ஸ்கேனர் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதையும் தாண்டி ரேடார் கருவியும் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது தொல்பொருள் இன்னும் வேற ஏதாவது புதைஞ்சிருக்கா அப்படின்னு செக் பண்றதுக்காக தொலை நுண்ணுணர்வு முறை யூஸ் பண்ணியிருக்காங்க. பசுபதி என்னும் சொல்லின் பொருள் யாது? ஆப்ஷன் சி யோகிகளின் கடவுள். ஹரப்பா சிற்பத்தின் முத்திரைகள் மற்றும் டெரகோட்டா கலையில் பின்வரும் விலங்குகளின் எது குறிப்பிடப்படவில்லை? 2002ல கேட்கப்பட்ட கேள்வி இது. விடை ஆப்ஷன் ஏ பசு. நாகரிகம் என்ற வார்த்தையானது டேஷ் என்ற மொழி வார்த்தையான சிவிஸ் என்ற சொல்லில் இருந்து வந்தது. விடை ஆப்ஷன் பி லத்தீன். அமர்ந்த நிலையில் உள்ள ஓர் ஆண் சிலை சிந்துவெளி பகுதியின் எந்த பகுதியில் காணப்படுகிறது? விடை ஆப்ஷன் சி மொகஞ்சாதாரோ. பின் வருவனவற்றுள் எது ஹரப்பன் தளம் அல்ல? 2019ல கேட்கப்பட்ட கேள்வி இது. விடை ஆப்ஷன் சி சோகௌரா.
இந்திய தொல்லியல் ஆய்வுத்துறை யாருடைய உதவியினால் தொடங்கப்பட்டது? விடை ஆப்ஷன் சி அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். இந்திய தொல்லியல் துறைங்கிறது ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா ASIன்னு சொல்லுவாங்க. இதன் தலைமையகம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டெல்லியில இருக்கு. தவறான இணையை தேர்ந்தெடு. விடை ஆப்ஷன் சி ஹரப்பா காவேரி ஆறு. ஹரப்பா ரவி ஆறுன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ காவேரி ஆறுங்கிறது தவறான இணை. சிந்து சமவெளி நாகரிகம் குறித்து பின்வரும் அறிக்கைகளை கவனியுங்கள். 2011-12 ப்ரிலிம்ஸ் எக்ஸாம்ல கேட்டது. 2 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, என்னன்னு பார்க்கலாம். இது முக்கியமாக மதசார்பற்ற நாகரிகமாக இருந்தது மற்றும் மதக்கூறுகள் இருந்தாலும் காட்சியில் ஆதிக்கம் செலுத்தவில்லை. இந்த காலகட்டத்தில் பருத்தி இந்தியாவில் ஜவுளி உற்பத்திக்கு பயன்படுத்தப்பட்டது. மேலே கொடுக்கப்பட்ட கூற்றுகளில் எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. இது ஏற்கனவே நம்ம இதே மாதிரி கொஸ்டின்ஸ் பார்த்திருக்கோம். விடை option C both 1 and 2. Harappa நாகரிக தெருக்கள் எந்த வடிவமைப்பை கொண்டிருந்தன? விடை ஆப்ஷன் ஏ சட்டகம். தானியங்களை சேமிக்கும் இடம் பெயர் என்ன? விடை ஆப்ஷன் பி தானிய களஞ்சியம். மொகஞ்சதாரோ பற்றிய செய்திகளில் எது தவறானது? ஆப்ஷன் 3 ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. வீடு சுட்ட செங்கற்களால் கட்டப்பட்டது, கருவிகள் இரும்பினால் செய்யப்பட்டிருந்தது, தங்க ஆபரணங்கள் பற்றி அறிந்திருக்கவில்லைன்னு சொல்றாங்க. விடை ஆப்ஷன் பி கருவிகள் இரும்பினால் செய்யப்பட்டிருந்ததுன்னு சொல்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு இரும்புங்கிற உலோகம் தெரியவே தெரியாது. கீழ்கண்ட எந்த இடத்தில் தானிய களஞ்சியம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது? விடை ஆப்ஷன் சி ராகி கர்கி. தொடர்ச்சியான அணைகளை கட்டி இணைக்கப்பட்ட நீர்த்தேக்கங்களில் தண்ணீரை செலுத்துவதன் மூலம் விரிவான நீர் சேகரிப்பு மற்றும் மேலாண்மைக்கு பெயர் பெற்ற பழங்கால நாகரிகங்களில் எது? IAS ப்ரிலிம்ஸ்ல 2021 கேட்ட கேள்வி. விடை ஆப்ஷன் ஏ தோலவீரா. தோலவீரா நகரம் ரான் ஆஃப் கட்சில் காதிர் பெய்ட்டில் அமைந்திருந்தது. அங்கு நன்னீர் மற்றும் வளமான மண் இருந்ததுன்னு சொல்றாங்க. உலகின் பழமையான 4 நகரங்களில் மிகப்பெரிய பரப்பளவு கொண்டது எது? விடை ஆப்ஷன் டி சிந்துவெளி நாகரிகம்.
மெகஞ்சாதாரோவில் இருந்த இன்னொரு மிகப்பெரிய பொது கட்டிடமான கூட்ட அரங்கு எத்தனை தூண்களை கொண்டிருந்தது? விடை ஆப்ஷன் பி 20. கூற்று: ஹரப்பா நாகரிகம் வெண்கல காலத்தை சேர்ந்தது. காரணம், ஹரப்பா நாகரிக மக்களுக்கு இரும்பின் பயன் தெரியவில்லை. இதை கொஸ்டினை பார்த்தாலே உங்களுக்கு நல்லா புரியும். ஸோ ஆன்சரும் உங்களுக்கு இப்ப தெரிஞ்சிருக்கும். விடை ஆப்ஷன் சி கூற்றும் காரணமும் சரி. ஹரப்பா நாகரிகம் எந்த ஆண்டு முதல் சரிய தொடங்கியது? விடை ஆப்ஷன் ஏ கிமு 1900 முதல். சிந்துவெளி மக்கள் வழிபட்ட மரம் எது? விடை ஆப்ஷன் பி அரச மரம். சிந்துவெளி மக்கள் தரைவழி போக்குவரத்துக்கு பயன்படுத்திய விலங்கு எது? விடை ஆப்ஷன் பி எருது. பொறுத்துக்க கொடுத்திருக்காங்க. ஸோ விடை பார்க்கலாம். விடை ஆப்ஷன் ஏ, அதாவது நீலக்கீல் பசை, கட்டில் மீனின் எலும்பு, தானிய களஞ்சியம் ஹரப்பா, அறியாத விலங்கு குதிரை. கீழ்கண்டவற்றுள் மிக பழமையான நாகரிகம் எது? ஹரப்பா, மொகஞ்சாதரோ கொடுத்திருக்காங்க. விடை பார்க்கலாம். விடை ஆப்ஷன் ஏ ஹரப்பா. சிந்துவெளி மக்கள் தோல் நோய்களுக்கு மருந்தாக பயன்படுத்தியது எது? விடை ஆப்ஷன் ஏ கட்டில் என்னும் மீனின் எலும்பு. அடுத்தது பொறுத்துக பார்க்கலாம். மொகஞ்சாதாரோ, வெண்கலம், கோட்டை, கார்னீலியன் கொடுத்திருக்காங்க. விடை ஆப்ஷன் ஏ, அதாவது மொகஞ்சாதாரோ இறந்தோர் மேடு, வெண்கலம் உலோகக் கலவை, கோட்டை மேடான பகுதி, கார்னீலியன் சிவப்பு மணிக்கல். கீழ்கண்டவற்றுள் ஹரப்பா நாகரிகத்தின் தனித்தன்மை எது? வீடுகள் சுட்ட செங்கற்களால் சுண்ணாம்பு கலவையாலும் கட்டப்பட்டிருந்தன. ஒவ்வொரு வீட்டிலும் கழிவறையும் குளியலறையும் இருந்தன. வீடுகள் ஒன்று அல்லது இரண்டு மாடி அடுக்குகளை கொண்டவையாக இருந்தன. விடை ஆப்ஷன் டி அனைத்தும். ஹரப்பாவின் பெருங்குளம் எந்த வடிவத்தில் அமைந்திருந்தது? விடை ஆப்ஷன் பி செவ்வகம். சிந்துவெளியின் எந்த பகுதியில் கப்பல் கட்டும் மற்றும் செப்பனிடும் தளம் கண்டுபிடிக்கப்பட்டது?
விடை ஆப்ஷன் ஏ லோத்தல். ஆற்றங்கரைகள் நாகரிக தொட்டில் என அழைக்கப்பட்ட காரணம் என்ன? விடை ஆப்ஷன் சி பெரும்பாலான நாகரிகங்கள் ஆற்றுக்கரை ஓரங்களில் உருவாகியதால். சிந்துவெளியில் கண்டெடுக்கப்பட்ட அமர்ந்த நிலையில் உள்ள ஆண் சிலை பற்றிய சரியான கூற்றை தேர்ந்தெடுக. காதுகளின் கீழ் இரு துளைகள் காணப்படுகிறது. வலது தோள் மேல் அங்கியால் மூடப்பட்டுள்ளது. விடை ஆப்ஷன் ஏ 1, அதாவது காதுகளின் கீழ் இரு துளைகள் காணப்படுகிறது. டேஷ் தானியங்கள் சேகரித்து வைக்க பயன்பட்டது. விடை ஆப்ஷன் பி தானிய களஞ்சியம். மொகஞ்சதாரோவில் டேஷால் ஆன சிறிய பெண் சிலை கிடைத்தது. விடை ஆப்ஷன் பி வெண்கலம். இது ரிலேட்டடா ஏற்கனவே ஒரு கொஸ்டின் பார்த்திருக்கோம். சிந்து நாகரிகம் என்ற வார்த்தையை முதன் முதலில் பயன்படுத்திய அறிஞர் யார்? விடை ஆப்ஷன் சி ஜான் மார்ஷல். சிவிஸ் என்ற வார்த்தையின் பொருள் யாது?
விடை ஆப்ஷன் சி நகரம். இதே கொஸ்டின் வேற ஃபார்மேட்ல பார்த்துருக்கோம், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நாட்டிய பொம்மை எந்த உலோகத்தால் செய்யப்பட்டிருந்தது? விடை ஆப்ஷன் பி வெண்கலம்.
குஜராத் மாநிலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட டேஷ் அளவுகோல் 1704 மில்லிமீட்டர் வரை சிறிய அளவீடுகளை கொண்டிருந்தது. விடை ஆப்ஷன் டி தந்தம். ஹரப்பாவின் காலம் என்ன? விடை ஆப்ஷன் பி வெண்கல காலம்.
மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட உலோகம் எது?
விடை ஆப்ஷன் ஏ செம்பு. சிந்துவெளி மக்கள் வணங்கிய தெய்வம் எது? விடை ஆப்ஷன் ஏ பசுபதி. சிந்துவெளி நாகரிகத்தின் சிறப்பம்சம் எது? விடை ஆப்ஷன் ஏ திட்டமிடப்பட்ட நகர அமைப்பு. சிந்துவெளி மக்கள் வீடு கட்ட எதை பயன்படுத்தினர்? விடை ஆப்ஷன் சி செங்கல்.
பொறுத்துக்க கொடுத்திருக்காங்க. கோட்டிஜி, காலிபங்கன், ரூபார், சர்கோட்டாடா கொடுத்திருக்காங்க. விடை பார்க்கலாம். விடை ஆப்ஷன் சி, அதாவது கோட்டிஜி சிந்து, காலிபங்கன் ராஜஸ்தான், ரூபார் பஞ்சாப், சர்கோட்டாடா குஜராத். மொகஞ்சாதாரோ என்பதன் பொருள் என்ன? ஏற்கனவே பார்த்திருக்கோம்னு நினைக்கிறேன். விடை ஆப்ஷன் பி இடுகாட்டு மேடு.
ஹரப்பா என்பது எந்த மொழிச்சொல்?
விடை ஆப்ஷன் சி சிந்தி. சிந்துவெளி நாகரிக காலத்தைய துறைமுகம் எது? விடை ஆப்ஷன் ஏ லோத்தல். ஸோ ஏற்கனவே நான் டிஸ்கிரிப்ஷன் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். சிந்துவெளி நாகரிகம் பற்றி கண்டென்ட் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கேன். அதில் துறைமுகம் எது, நகரங்கள் எது, இந்த மாதிரி தனித்தனியாகவே டாபிக் கொடுத்து கண்டென்ட் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. பின்வருவனவற்றில் எது சரியாக பொருந்தி உள்ளது? விடை ஆப்ஷன் ஏ மொகஞ்சாதாரோ லர்கானா மாவட்டம். ஸோ பார்த்தீங்கன்னா ஹரப்பா லோத்தல் இரண்டுமே தவறு. ஹரப்பா தான் ரவி நதின்னு வரும். ஸோ ரெண்டுமே தவறு. அதனால விடை பார்த்தீங்கன்னா மொகஞ்சாதாரோ லர்கானா மாவட்டம். மொகஞ்சாதாரோ உலக பாரம்பரிய இடமாக யுனெஸ்கோ அறிவித்த ஆண்டு எது? விடை ஆப்ஷன் பி 1980. சிந்துவெளி எழுத்து முறை என்பது என்ன? விடை ஆப்ஷன் சி வலம் இருந்து இடம் மற்றும் இடம் இருந்து வலம்.
மக்கள் குழுக்களாக சேர்ந்து டேஷை உருவாக்குகிறார்கள். விடை ஆப்ஷன் ஏ சமுதாயம். அதாவது முதல்ல மக்கள் குழுக்களா தான் வாழ்ந்தாங்க. குழுக்கள் வளர்ந்து சமுதாயமா மாறுச்சு. சமுதாயம் வளர்ந்து நாகரிகமா மாறுச்சு.
ஸோ ஹரப்பா நாகரிகத்தின் அழிவுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு, சுற்றுச்சூழல் மாற்றம், படையெடுப்பு, இயற்கை சீற்றங்கள், காலநிலை மாற்றம், காடுகள் அழித்தல், தொற்று நோய் தாக்குதல், இவை அனைத்தும் ஹரப்பாவுடைய நாகரிகம் அழிவுக்கு காரணமாகும். ஸோ கண்டென்ட் ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த டாபிக் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Along with explanation and question and ஆன்சரோட சேர்த்து பார்க்கலாம். Thank you.